பாண்டி பஜாரில் வரும்போது ரெண்டு பேர்த்துக்கும் மோதலாகி ஒருத்தரோட ஒருத்தர் துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டாங்க. பிரபாகரன் அவர் சுட, உமா மகேஸ்வரன் வந்து பிரபாகரனை சுட, பிரபாகரன் அவர் சுட, பாண்டி பஜார் பிளாட்ஃபார்மில் பட்ட பகலில் இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சுட்டு மிகப்பெரிய துப்பாக்கி சத்தம் கேட்டவுடனே அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஓடி இது பண்ணி மிகப்பெரிய இது வந்தது. உடனே பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவங்கெல்லாம் அவங்க துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து யாரோ சுட்டுக்கிறாங்களான்னு உங்க ரெண்டு பேர்த்தையும் போய் பிடிக்கிறாங்க. அப்போ பிரபாகரன் அவங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா அவர் பிரபாகரன்னா யாருன்னே அப்போ தெரியாது எங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அவரை பிடிச்சி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிடுறாங்க. எங்கள் பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு ஒரு கொஞ்ச நேரத்தில் டெலிஃபோன் மணி அடிக்குது. அப்போ இன்ஸ்பெக்டர் பாண்டி பஜார் இப்போ கௌஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஃபோன் எடுத்து ஹலோ அப்படிங்கிறார். அப்போ அந்த பக்கத்தில் இருந்த பதில், நான் எம்ஜிஆர் பேசுகிறேன், அங்கே பிரபாகரன் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவரை உடனே விடுங்க அப்படின்ட்டு வச்சிடுறாரு. இவருக்கு வந்து கையங்காலும் ஓடல. ஏன்னா எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டர், இவர் இன்ஸ்பெக்டர், அவர் போய் நம்மகிட்ட எப்படி பேசுவார், உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்போ தான் கேட்குறாரு, பிரபாகரன்னா யாருன்னு கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேருமே என் பேரை கூட சொல்ல. பிரபாகரன்னா யாருன்னு ஒன்று ஒருத்தர் சொல்கிறாரு, நான் தான் பிரபாகரன். ஏன்னா ஒன்று எம்ஜிஆர் வந்து விட சொல்கிறாரு, எம்ஜிஆர் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாரு. அவர் பதிலே சொல்லல. அப்புறம் அவர் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஸ்ரீபால் கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஃபோன் வருது, எம்ஜிஆர் பேசின ஒரு ஆளை விட சொல்கிறாரு சார், ரெண்டு பேரும் துப்பாக்கியில் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே அப்போ கொஞ்சம் இருங்கன்னு சொல்லி ஸ்ரீபால் கமிஷனர் சிஎம் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி, சிஎம் பாண்டி பஜாருக்கு பேசினாரா அப்படின்னு கேட்டோன்னே ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உடனே வந்து ஏன் பேசுனது சிஎம் தான்ப்பா, உடனே விட்டுரு, யாராக இருந்தாலும் விட்டுருங்கிறாங்க. இல்லை சார் துப்பாக்கியில் சுட்டுக்கிட்டாங்க, விட முடியாது, கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும், நாளைக்கு பிரச்சனை வரும், பண்ணி பெயிலில் வேணா விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லி சும்மா போட்டு அப்போ தான் கேட்குறாங்க, நீ எப்படிப்பா அவருக்கு தெரியும் அப்படின்னு. அவர் அப்பவும் பதில் சொல்ல. அப்போ எம்ஜிஆர் அப்போ சொல்லும் போதே அவரை உடனே என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு அது ஃபோனில். ஸோ உன்னை உடனே பார்க்க சொல்கிறாருப்பா, நீங்கள் போப்பா அப்படின்னு ஒன்று தான் இவர் அங்கேருந்து எதுக்கு சொல்கிறேன்னா 84ல் மிக சாதாரணமாக இருந்திருக்காரு பாருங்கள். அவருடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சி, அதுக்கு காரணம் அவருடைய உழைப்பு, நேர்மை, அவங்க ஃபாலோ பண்ண பிரின்சிபல், இதுதான் அந்த அளவுக்கு கொண்டு வந்தது. அன்னைக்கு அவ்வளோ பெரிய இயக்கங்கள் இருந்தது. அப்புறம் தான் எம்ஜிஆர்ட்ட பொண்ணு எம்ஜிஆர் ஒரு சத்தம் போட்டுருக்காரு, உன்னை வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஒரு தலைவனாக வச்சுருக்கேன், நீ தனித்தமிழ் ஈழம் வாங்கி கொடுப்பேன்னு உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், நீ ரோட்டில் பிளாட்ஃபார்மில் போய் இன்னொரு ஒரு துப்பாக்கியில் சுட்டுக்கிட்டு இருக்க, உன்னுடைய இது என்ன அப்படின்னு ஒன்று தான் அப்புறம் அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி மற்ற இயக்கங்கள்லாம் தப்பு பண்ணுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, இதனால் விடுதலை புலிகள் பேரே கெட்டு போகுது, அதனால் எங்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள்னால தான் நாங்கள் பண்ணோன்னு. அதுக்கப்புறம் இது பண்ணி அவர் அதுக்கப்புறம் தான் அந்த பணமே கொடுத்தது. அவங்க கேட்ட பணமெல்லாம் கொடுத்து தான் நீங்கள் போய் முதல்ல உங்கள் ஆர்கனைசேஷனை பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி.